ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு கிளாஸ் பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் அரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ் தான் எல்லாத்துக்கும் அளவாக எடுத்திருக்கேன். தண்ணிக்கும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். அது ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கட்டும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு என்னென்ன பிடிக்குதோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி பண்ணலாம். நான் வந்து வெங்காயம், பூண்டு, கேரட், பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்னா காலிஃப்ளவர்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 5-6 பல் பூண்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். அது ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆனோடனே ஆனியனை போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம போட்டுடலாம் டக்குன்னு. ஏன்னா குக்கரில் தான் வைக்க போகிறோம், நல்லா குழஞ்சி வெந்துடும். கேரட்டு, நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி போடுறேன். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரேடியாக வச்சுட்டா நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட், பசங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு செய்ய லேட் ஆகும். நம்ம எல்லாம் ஒன்றா இப்போ செஞ்சுட்டா ஈஸியாக இருக்கும் நமக்கு லஞ்ச் ரெடி பண்ண. உருளைக்கிழங்கு அது மாதிரி ஒன்றா போட்டுடலாம். பீட்ரூட் தவிர எல்லா வெஜிடபிள்ஸும் மோஸ்ட்லி போடலாம். பீட்ரூட் போட்டால் கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால் அதை மட்டும் நான் போடலை. மற்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். அவரைக்காய் எல்லாமே ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். பீன்ஸு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இப்போ அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாம். மசாலா போட்டும் சேர்க்கலாம். நான் அரிசியை போட்டுட்டு அப்புறம் மசாலா சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் தூள். சக்தியாக இருந்தாலும் சரி ஆச்சியாக இருந்தாலும் நீங்கள் சாம்பார் பொடி வச்சுருந்தாலும் அந்த தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சக்தி சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன். அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. புளிக்கரைசல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருந்தேன், தேவையான அளவு புளி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி வந்து இப்போ நான் 1.5 கிளாஸ் போட்டிருக்கேன். அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கிளாஸுக்கு 5 கிளாஸ் தண்ணி வைங்க. நான் 4.5 கிளாஸ் தண்ணி வச்சேன். எனக்கு குக்கர் சின்னதாக இருக்கிறதால தண்ணி வெளியில் வருது, ஆனால் 4.5 தான் வச்சேன். நல்லா குழைவாக ரொம்ப வேகணும்னா நீங்கள் 5 கிளாஸ் வச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா உப்பெல்லாம் இருக்கான்னு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
இது குழஞ்சிருந்தால் தான் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம் அடுப்பை. குக்கரில் வெயிட் போட்டு வச்சுருங்க. 5 நிமிஷம் 5 விசில் அடித்ததுக்கப்புறம் எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இழையை போட்டுக்கலாம். இழையை போட்டு நல்லா கிளறிடுங்க. இதே நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 5 கிளாஸ் தாராளமாக ஊற்றலாம். நான் 4.5 கிளாஸ் ஊற்றி 5 விசில் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. சூடாக சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதோட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் போட்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அந்த சாம்பார் சாதத்தில் முந்திரி பருப்பு இருந்தால் ரொம்ப ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். அதுக்காக முந்திரி பருப்பு சிவப்பாக வறுந்தோடனே எடுத்து வச்சுருங்க. பொன்னிறமாக வறுத்தோடனே எடுத்து வச்சுட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் ஜீரகம், வெந்தயம் 1/4 டீஸ்பூன் ஃபஸ்ட்டே போட்டேன். 2 கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதும் அந்த சாதத்தில் சேர்த்துலாம். சாம்பார் சாதத்தில் இந்த ஜீரகம்லாம் சேர்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு அந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்து கிளறிட்டால் சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு வெறும் அப்பளம் வச்சு கூட சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இதோட உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அப்பளமும் வறுத்தேன். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சிம்பிளாக செய்ய போகிறேன். எப்பயும் போல் கடுகு உளுத்தம் போட்டு தாளித்து உருளைக்கிழங்கை போட்டு சிம்பிளாக தான் செய்கிறேன். தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், காரம் கம்மியாக 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரொம்ப காரம் வேண்டாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். அதுக்காக இது சிம்பிளாக செஞ்சாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை இதுவும் செஞ்சு பாருங்கள். மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டான் 5 நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால நான் திருப்பியும் மூடி வைக்கிறேன். உப்பும் வந்து பார்த்துக்கோங்க. திருப்பி 5 நிமிஷம் கழிச்சிருப்ப கரெக்டாக வெந்து கரெக்டாக வந்துருச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே. நெக்ஸ்ட்டு வந்து அப்பளமும் ரெடி பண்ணிட்டேன். அப்பளமும் காய்ச்சிட்டேன். அப்பளமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் உருளைக்கிழங்கோட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching.